வணக்கம். பார்க்க போறது settlement deed, தானப்பத்திரம். ஒண்ணு, தானப்பத்திரம் யார் யார் எழுதி வரலாம்? தனக்கு சொந்தமான சொத்தை ஒரு நபர் யாருக்கு வேணாலும் எழுதி தர, அதாவது தான் பேர்ல அந்த சொத்து இருக்கணும், தனக்கு வந்திருக்கும், தனக்கு வரப்போகிற ஒரு சொத்தை எழுதி தர முடியாது. உரிமையாளர் அப்படின்ற நிலையிலிருந்து தாராளமாக யாருக்கு வேணாலும் தானப்பத்திரம் எழுதி, இத குடும்ப உறவினர்கள் இரத்த பந்தங்களுக்கு எழுதி தரும் போது ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல ஃபீஸ் வந்து கம்மி, 1.5%. இரத்த உறவுகள் அல்லாத வேறு நபர்களுக்கு நீங்க எழுதி தரும்போது 9% நீங்க ஃபீஸ். எப்படி ரத்து பண்றது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பத்திரத்தை நீங்க பதிவு பண்ணும்போது அது கண்டிஷனோட போடப்படுகிற தான பத்திரமா அப்படின்னு கண்டிஷன் செட்டில்மெண்ட் டீடா. அதான் கண்டிஷன்னா என்னன்னா, நான் ஒரு நபருக்கு எழுதி தரேன், அது பையனா இருக்கலாம், பொண்ணா இருக்கலாம், இல்ல வேற நபரா இருக்கலாம். இந்த நபர் என்னை வந்து கடைசி காலம் வரைக்கும் பாத்துக்கணும், உண்டானதை செய்யணும் அப்படின்னு நீங்க மனசுல நினைச்சிருப்பீங்க. ஆனா அதை கண்டிஷனா பத்திரத்துல எழுதியிருந்தா அது வந்து கண்டிஷன் செட்டில்மெண்ட். நாளைக்கு இது ரத்து செய்யும் போது அந்த கண்டிஷன் நிறைவேற்றப்படவில்லை என்றால் தாராளமாக ரத்து செய்ய நீங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டார், அதாவது மாவட்ட பதிவு அதிகாரிகிட்ட நீங்க மனு செய்யலாம். இதை நீங்க கண்டிஷன் எதுவுமே சொல்லாம மனசுல மட்டும் நினைச்சுக்கிட்டு ஒரு சிவில் சூட்டா நல் அண்ட் வாய்ட், அதாவது அது வந்து செல்லத்தக்கதல்ல அப்படின்னு நீங்க பரிகாரம் கேட்டு கோர்ட்ல இருந்து தான் நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இது 2008 வரைக்குமான நிலை. 2008ல மூத்த குடிமக்கள் வெல்ஃபேருக்காக ஆக்ட் பாஸ் பண்ணாங்க. அதன்படி தமிழ்நாட்டுல வந்து அது 2009 பாஸ் பண்ணப்பட்டது. அதிலிருந்து பாத்தீங்கன்னா இந்த ரத்து செய்யறதுக்கான அதிகாரம் ஆர்டிஓவிடம் கொடுக்கப்பட்டது. நீங்க ஆர்டிஓட்ட மனு செஞ்சா அவரு ரத்து செஞ்சிருவார். இதுல வந்து பணம் கொடுக்கல் வாங்கல் எதுவும் கிடையாது. அதாவது ஒரு அன்பின் காரணமாக ஒரு நபருக்கு நீங்க எழுதி தரீங்க. இப்போ 4 பசங்க இருக்காங்கன்னா ஒரு பையனுக்கு எழுதி காரணமும் நீங்க சொல்லிடுவீங்க, இந்த காரணத்துக்காக இந்த நபருக்கு நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த நபர் வந்து அந்த காரணத்தை நீங்க நினைக்கிற அந்த காரணத்தை செய்யாத போது நீங்க வந்து ரத்து அப்படின்றது போகும்போது அந்த பத்திரத்தில் ரத்து குறித்த அந்த கண்டிஷன் சொல்லி இருந்தால் மட்டும்தான் எளிதாக நீங்க செய்ய முடியும். இல்லாட்டினா நீங்க வந்து சிவில் வழக்கு பதிவு செய்து அந்த பரிகாரத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாள் ஆகும். அதனால நீங்க முடிஞ்ச அளவுக்கு கண்டிஷன் சொல்றது சரியான நடைமுறை ஆகும். ஒரு நபருக்கு மட்டும் எழுதி தரீங்க, மற்ற நபருக்கு எழுதி தரலன்ற விஷயங்களையும் அந்த பத்திரத்துல நீங்க சொல்லுவது மிகவும் நல்லது. இன்னொரு விஷயம் கண்டிஷன்ல நீங்க சொல்லணும். அதாவது இந்த குறிப்பிட்ட நபர் எனக்கு இது செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியும். இந்த நான் இருக்கின்ற வரை அந்த நபர் இந்த சொத்தை விற்க கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா வித்துட்டாரு அப்படின்னா அவர் உரிமையாளரே மாறும்போது நீங்க எந்த விதமான பரிகாரம் கேட்க முடியாத நிலைமை ஆகிவிடும். அவருக்கு அந்த சேல் பண்ற அதிகாரம் நீங்க கொடுக்காம ஒரு கண்டிஷன் கொடுத்துருந்தீங்க நல்லது. இல்ல பரிபூர்ணமாக உங்க நம்பிக்கை இருக்குன்னா கண்டிஷன் இல்லாமையே நீங்க பத்திரத்தை எழுதி கொடுத்துடலாம். இதுவரை ஓரளவுக்கு தான பத்திரம் பத்தின விவரங்கள் அதிகமா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.